அந்த தீமைன்றது கிடையாது. அதுதான் உன்னை அந்த தன்மை கொண்டு போகும். எல்லாமே சரியாது.
ம்.
எது யாருக்கு தேவை அது அவங்களுக்கு கொடுத்துருக்குது, அதான் உண்மை. ஒரு நல்லதா நடக்கணும்னு நினைச்சா அவருக்கு அது கொடுத்துருக்குது, கெட்டதா நினைச்சா அவருக்கு அது கொடுத்துருக்குது. ஆனா அவருக்கு கொடுத்ததும் சரிதான், இவருக்கு கொடுத்ததும் சரிதான். ஏன்னா நீங்க ரெண்டுமே இந்த இடத்துல வேரியேஷன் பாக்குறீங்க. ஒருத்தர் நல்லா நோய் நொடி இல்லாம சூப்பரா ஜாலியா வாழ்றாருங்க, நான் எவ்வளவு நோயா வாழ்றேன், எவ்வளவு கஷ்டப்படுறேங்க, நான் பாவம் பண்ணிட்டேங்க, நான் என்னங்க பண்ணுவேன், நான் சந்தோஷமா ஜாலியா இருந்துக்கலாம் இல்லைன்னு. அவரு சந்தோஷமா ஜாலியாலாம் இல்லை, அவரும் ஒரு துன்ப ஒரு விஷயத்த கத்துக்கின்னு அந்த இடத்துக்கு போகக்கூடிய பக்குவத்தை அது அந்த நிலையில போறாரு. நீ அதே தன்மையில உனக்கும் அந்த பக்குவம் தேவைப்படுது. அதனால இந்த கட்சி நீ போற. ஆனா அங்க ரெண்டு பேருக்கும் தேவை இறுதி ஒரு பாயிண்ட் வேணும். அந்த பாயிண்ட் எடுத்துக்கிறதுக்கு இந்த ஒரு பக்கம் உனக்கு தேவை, அந்த பக்கம் அவருக்கு தேவை. இதுதான் அங்க நடக்கிறதே தவிர்த்து இவர் ஒன்னும் பாவம் பண்ணிட்டாரு, நீ புண்ணியம் பண்ணிட்ட, அதனால உனக்கு இந்த வேரியேஷன் எல்லாம் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
ம்.
ஆமா, ஆனா ரெண்டு பேருக்குள்ள ஒரே மாதிரியான மகிழ்ச்சி, ஒரே மாதிரியான விஷயம் இருக்கும். நீங்க தான் இங்க இருந்து பார்த்து இவரு கண்ணு தெரியாம ஒருத்தர் கை வந்துறாரு, காசு கேக்குறாரு, அவர் எவ்வளவு இது பண்றாரு பாருங்க, அவர் எவ்வளவு ஜாலியா கார்ல பென்ஸ் கார்ல சருன்னு போறாரு, சருன்னு வர்றாரு அவரு அப்படின்னு நினைச்சிட்டீங்க. ஆனா அவரை நீ எடுத்து ரெண்டு பேரையும் ஒன்னா வச்சு நீ செக் பண்ணி பார்த்துட்டுனா எது சந்தோஷமாகுதுன்னு பார்த்தா இந்த பக்கம் பார்த்து பாரு, இவர் தான் சந்தோஷமா இருப்பாரு.
ம்.
ஆமாய்யா, இப்ப மலையில ஒருத்தன் மலையில இப்ப ஒருத்தன் கஷ்டப்படுறாங்கல்ல, வீடே இல்லாத வீடே இல்லாம தண்ணி ஊத்தி ரொம்ப குளிர்ல நடுங்கி ரொம்ப கஷ்டப்படுறாங்கல்ல, அவங்களே எடுத்துக்கோ, நான் சும்மா சொல்றேன், அவங்களே எடுத்துக்கோ.
ம். ஆமா. ஆமா. ஆமா.
ஒருத்தர் பெரிய காரு, பெரிய பில்டிங், வீடு, அவங்களே எடுத்துக்கோ. இவங்க ரெண்டு பேரையும் எடுத்து ஒப்பிட்டு பார்த்தோன்னா உன்னோட கணக்கு பிரகாரம் இவங்க சூப்பரா ஜாலியா இருக்காங்க, எவ்வளவு கஷ்டம், உண்மைதானே?
உண்மை உண்மை. ஆமா, அப்படிதான் நினைக்கிறோம்.
அப்படிதான் நினைப்போம், அதுதான் சரி, அப்படிதான் நம்மளுக்கு கரெக்டாவும் இருக்கும். ஆனா அந்த உடலுக்குள்ள இருக்கிற ஒரு கட்டமைப்புக்கும் இந்த உடலுக்குள்ள கட்டமைப்புக்கும் இது இதுதான் இருக்க முடியும், அதுதான் இருக்க முடியும்.
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தோன்னா இந்த ரெண்டுத்தையும் நீ கரெக்டா இவரோட சந்தோஷத்தோடையும் இவரோட சந்தோஷத்தை எடுத்து ரெண்டுத்தையும் நீ ஆய்வு பண்ணி போட்டு பார்த்தோம்னா இவர் ஜெயிச்சிடும்.
ம்.
ஆமாயா, இவர் எவ்வளவு நாள் மகிழ்ச்சியா இருந்தாரு, இவர் எவ்வளவு நாள் மகிழ்ச்சியா இருந்தாரு, அது ரெண்டுத்துக்கு ஒப்பிட்டு மட்டும் நீ பாக்குறான், இவரோட மகிழ்ச்சி கூடுதா இவரோட மகிழ்ச்சி கூடுதா நீ பாத்தனா அதை எதை போட்டு பார்த்தா அவர் மகிழ்ச்சி தான் கூடியிருக்கும்.
கரெக்ட் கரெக்டுங்க. ஆ.
ஆமாயா.
ஐயா, அந்த உண்மை உண்மைதாங்க. அந்த ஒருத்தன், அவன் பேர் என்னன்னு தெரியல, ஒரு வட இந்திய காரன் ஒருத்தன் யூடியூப் சேனல் நடத்துறான்.
ம்
அவன் வந்து பாத்தீங்கன்னா ஹிந்தில தான் அது ஒண்ணு சொன்னான். ஒரு பில்லியனர்ஸுக்கெல்லாம் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு ஒரு ப- பத்து பில்லியனியர் எடுத்து பத்து பேருக்கான இது சொன்னான். அவங்க ம- மனநிலை எப்படி இருக்கும், ஒருத்தன் ஒவ்வொருத்தன் எவ்வளவு டேப்லெட் சாப்பிடுறான், எல்லாம் அவன் சொன்னவெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப உலகத்துல உள்ள செல்வம்லாம் அவன்கிட்ட.
ம் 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 அவன் சொன்னேன், நீ வெளியே பார்க்கும் போதுதான், நீ வெளியே பார்க்கும் போது மட்டும்தான் அவன்கிட்ட அந்த நீங்க அந்த அப்படியே அவன் சூப்பர், அதாவது அவன் சொல்ல மாட்டான், அவனை பாக்குற நீங்க தான் சொல்லுவீங்க.
ஆமா.
அதே போல இவன் கஷ்டமாகறான் பாரு, அவன் கூட நான் கஷ்டமாகற சொல்லுவான், பாக்குறவன் ரொம்ப கஷ்டப்படுறாரு சொல்லுவான். ஆனா அவன் ஒரு சந்தோஷம் உனக்கு கிடைக்கும், அந்த சந்தோஷத்தை அவன் பெறவே முடியாது. ஆனா இவனுக்கு தெரியாது, அவன் பரவாயில்ல ஜாலியா பாரு இவனும் சொல்லுவான், வெளியே இருக்கிறவனும் சொல்லுவீங்க.
ம்.
ஆனா உண்மையிலேயே எடுத்து ரெண்டு பேரும் ஒரு தெராசு வச்சு இவர் எவ்வளவு நாள் மகிழ்ச்சியா இருந்தாரு, எப்பப்ப மகிழ்ச்சியா இருந்தாரு, இவரோட மகிழ்ச்சி எண்ணிக்கை எவ்வளவு, இவரோட மகிழ்ச்சி எண்ணிக்கை நீ போட்டனா இவர் ஜெயிச்சிருவாரு.
ம்.
ஆனா உங்களுக்கு தேவை மகிழ்ச்சி தானே தேவை. ஆனா நீங்க மகிழ்ச்சி நீங்க என்ன நினைச்சிட்டீங்கன்னா காசு இருக்கணும், வீடு இருக்கணும், பொண்ணு இருக்கணும், கார் இருக்கணும், எல்லாம் அதான் மகிழ்ச்சி நினைச்சீங்க. அது மகிழ்ச்சி அல்ல.
ம்.
மகிழ்ச்சின்றது நீ நினைச்சப்ப தூக்கம் வர்றது, நோய் நொடி இல்லாம இருக்கிறது, ஒரு காசுக்கு பசி நல்லா எடுக்கிறது, கைக்கு ஈட்டா காசு கிடைக்கிறது, அதை வாங்கி நீ ஆசைப்படுறது நீ சாப்பிடுறது, இதுதான் மகிழ்ச்சி. நீ பீரோ திறந்தா பணம் கொட்டுறது, ஹாஸ்பிட்டல் போய் பத்து நோய்க்கு சுவிட்ச் ஏற்றிக்கிறது, சொல்றது புரியுதா?
ம். ம்.
அதுல மகிழ்ச்சி கிடையாது. உனக்கு நல்லா பசி எடுக்கணும்.
ம்.
உண்மையிலேயே பாரா, பசி நல்லா எடுத்தா நீ மகிழ்ச்சி. நீ எவ்வளவு துட்டு வாங்கினா பசி எடுக்காது. அவன் என்ன பண்ணுவான்?
உண்மைங்க, உண்மை உண்மைதான்.
உண்மையில பசிக்காது அவனுக்கு. ஆனா நம்மளால பார்த்தா சைடுல துட்டு இருக்காது, செம்ம பசி இருக்கும்.
ம்.
அப்ப வந்து டக்குன்னு ஒருத்தர் இட்லி இட்லி வாங்கி கொடுத்தா வச்சுக்க, வா என்ன செம்மையா இருந்துச்சு, அவன் கடவுளே அப்படின்னுவான். சொல்ல சொல்ல மாட்டானா, சொல்லிட்டு போகாது, போட்டு போட்டு போவாரு எங்காலு.
கரெக்டுங்க.
அந்த மகிழ்ச்சி அவருக்கு தலைகளும் கிடைக்காது தெரியுமா? உண்மையில சொல்றாரு.
ம்.
அந்த மகிழ்ச்சி அந்த போட்டு வச்சுக்காருல அவரு, எல்லாருக்கிட்டையும் எனக்கு பிடிக்கலையா, எனக்கு ரெண்டு இட்லி ஒரு வடை சாப்பிட்டேன், டேஸ்டா நல்லாதான் இருக்கு. அவர் எதை பத்தியும் பேச மாட்டாரு, கமெண்டே வராதுங்க. நம்மளால கேட்ட வச்சு அவன் ஹிஸ்டரி சொல்லுவான், கம்மியா இருந்துங்க, சரியான டேஸ்ட்.
ம்.
அவன் ருசிச்சிருக்கிறான்ல, அதுல சந்தோஷப்பட்டு இருக்கிறான். நம்ம ருசிக்கவே இல்லை, சந்தோஷம் தரவே இல்லை. ஆனா எல்லாமே இது இருக்கு, நம்மள்ட்ட எதுவுமே இல்லை, சந்தோஷம் மட்டும் இருக்கும். அது உங்க யாருக்கும் தெரியாது.
கரெக்ட்.